Welcome to Enn Wife Kitchen friends. Beach road கடைகளில் மக்கள் விரும்பி சாப்பிட்ற பட்டாணி சுண்டல் மசாலாவை அதே டேஸ்ட்டில் செய்யலாம் வாங்க. ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்ச பட்டாணி வந்து குக்கரில் சேர்த்துட்ட பிறகு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு கொஞ்சம் சேர்த்து மூடி ஒரு நாலு விசில் வர வரணும், அதை வேகட்டும். ஒரு மிக்சி ஜார் வந்து ஒரு கப்பு வெங்காயம், தக்காளி ஒன்று சிறு கட் பண்ணி சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதை கொஞ்சம் நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பட்டாணி வந்து வந்து ரெடியாக இருக்குது. ஒரு வாணலியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகம், பட்டை, கிராம்பு ரெண்டு, அரைச்ச வெங்காய விழுது சேர்த்து கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி வதக்கிட்ட பிறகு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு கொத்தமல்லியும் சேர்த்து கலந்து இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து உப்பு சேர்த்துட்ட பிறகு நாம் வேக வச்சிருக்கிற பட்டாணியை சேர்த்து கலந்து விட்டு கொஞ்ச நேரம் அது கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதித்த பிறகு கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி மேஷ் பண்ணிவிடுங்க. இப்போ பட்டாணி சுண்டல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே வந்து நம்ம சிறுவு கட் பண்ண வெங்காயம், துருவிய கேரட்டு, கொத்தமல்லி, வறுத்த கார்ன்ஃப்ளாக்ஸ் சேர்த்தோம்னா சூப்பரான பீச்சு ரோட் கடை டேஸ்ட்டில் பட்டாணி sundal masala ready. Please subscribe my channel.